மணல், கல்குவாரி மற்றும் கனிம வளங்கள் இவற்றிலிருந்து ஆண்டிற்கு சில நூறு கோடி கூட வரவில்லை. இவற்றை முறையான விலைக்கு ஏலம் விட்டால் பல ஆயிரம் கோடிகள் வரும் அப்படின்னு அந்த பேட்டியில சொல்லியிருக்கார்.
ம்.
இண்டி கூட்டணியுடைய எம்பி, கிருஷ்ணகிரி எம்பியாக இருந்தவர் டாக்டர் செல்லக்குமார்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார், கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து மட்டும் ஆண்டிற்கு இருபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு கனிம வளங்கள் பெங்களூருக்கு கடத்தப்படுகின்றன அப்படிங்கிறார். ஒரு நாளைக்கு நாலாயிரம் லாரி போகுதாம். அப்ப என்னன்னு பார்த்துக்கங்க.
கண்டிப்பா. அதுக்கப்புறம் தான் பிடிஆரை வந்து அந்த இதுல நிறைய ஒதுக்க ஆரம்பிச்சாரு.
இல்ல, அது அது அந்த பேட்டி கூட இல்லை. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லிட்டாரு, ஒரு பெண் நிருபரிடம், இந்த ஒரு வருடத்திற்குள் மாப்பிள்ளை சாரும் சூப்பர் முதலமைச்சரும் இளவரசரும் முப்பதாயிரம் கோடி ஹாட் கேஷாக சேர்த்துவிட்டு அதை எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டில் வெள்ளையாக்குவது என்று தவிக்கிறார்கள்.
ம்.
அறுபத்தைந்து ஆண்டுகள் தாத்தா சம்பாதித்தை விட ஒரு வருடத்தில் பேரன்களும் மாப்பிள்ளையும் சேர்ந்து சம்பாதித்து விட்டனர் அப்படின்னு சொன்ன ஆடியோ லீக் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு பேர்ல நட